எல்லாருக்கும் வணக்கங்க. shreenikaன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரொம்ப குட்டி குழந்தைங்க, 1.5 வயசுல ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பைனல் மஸ்குலர் அட்ராபின்னு சொல்லிட்டுங்க. முதுகெலும்பு வந்து அந்த தசநார் வந்து அது ப்ராப்ளம் ஆயிருக்கு. அந்த குழந்தை வந்து இதுக்கப்புறம் உயிரோடு இருக்கணும், அது நல்லா வாழணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா AVXS 101 சொல்லிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணுங்க. அது இந்தியாவில் கிடையாது. அந்த இன்ஜெக்ஷன் வந்து அமெரிக்காவில் மட்டும்தாங்க கிடைக்கும். அந்த இன்ஜெக்ஷன் விலை வந்து கிட்டத்தட்ட 16 கோடி ரூபாங்க. அந்த குழந்தைக்கு 1.5 வயசு ஆகுதுங்க. ஒரு வருஷம் 6 மாதம் ஆயிடுச்சு. அது 2 வயசுக்குள்ளே அந்த இன்ஜெக்ஷன் பண்ணி ஆகணும். அப்போ தான் அந்த குழந்தையோட உசுறு பிளஸ் வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியுங்க. அவங்க பெற்றவங்களால வந்து பெருசாக எதுவும் பண்ண முடியாதுங்க. எங்களால் முடிஞ்ச உதவியாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய் அந்த குழந்தைக்காக கொடுத்துருக்கோங்க. தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலுங்க உங்களால் முடிஞ்ச அது 100 ரூபாயோ 200 ரூபாயோ ஏதோ ஒரு மினிமம் அமௌண்ட்டுங்க, ரொம்ப பெருசாக இல்லைங்க. இந்த டீ குடிக்கிற காசு, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எக்ஸ்ட்ரா நம்ம அதிகபட்சமாக கொஞ்சமாக சேர்த்து சாப்பிட்ற, கொஞ்சமாக நம்மளோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சாப்பிட்ற அந்த கொஞ்சம் சாப்பாடோட கொஞ்சம் காசை நிறுத்தி ஒரு 50 ரூபா 100 ரூபான்னு கொடுங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக ஷேர் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு உங்களால் என்ன முடியுமோ அதை அவங்களுக்கு அனுப்புங்க. அது போக ஒவ்வொருத்தரும் வந்து இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த குழந்தைய பொறுத்த வரைக்குங்க, அந்த குழந்தைக்கு என்னங்க தெரியும், அதுக்கு ஒன்றும் பெருசாக தெரியாதுங்க. 1.5 வயசு குழந்தைங்க, அது உசுறு வாழணும் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அதை டிசைட் பண்ணுறது இந்த வீடியோ பார்க்குற நம்மள மாதிரி சாதாரண மக்களால் தாங்க. திரும்பவும் சொல்கிறேங்க, எல்லாரும் பெரிய பண உதவி பண்ண தேவையில்லைங்க. 50 ரூபா 100 ரூபா நம்மளால என்ன முடியுமோ அந்த அமௌண்ட் பண்ணால் போதுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் 4 பேருக்கு அமிச்சா போதுங்க. ஒவ்வொருத்தரும் 50 100 ரூபா பண்ணால் அந்த குழந்தைக்கு தேவையான உதவி கிடைக்குங்க. தயவு செய்து வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, தப்பாக எடுத்துக்க வேண்டாம். உங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சால் போதுங்க. ஒரு 50 ரூபா 100 ரூபா இருந்தால் கூட அனுப்புங்க போதுங்க. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் 25,000 ரூபாய் அனுப்பிச்சிருக்கோங்க. ஒவ்வொருத்தரும் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் பண்ணால் அந்த குழந்தையோட உசுர் காப்பாற்ற முடியுங்க. ரொம்ப குட்டி குழந்தைங்க, சாமிக்கும் மேலங்க குழந்தை. எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது உதவி கண்டிப்பாக செய்வாங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.